அண்டாது பேய்கள் அடராது கொண்டார் மனுரு வாக வந்த இப்புவலயத்தில் மண்டல மீதில் சிலுவை சுமந்து மறித்துயிர்த்த தேவ
ஆ ஆ
தேவ பண்டாரம் நமக்குண்டு நம் குறைவில்லை.
பண்டாரம் உண்டு நமக்கொரு நாளும் குறைவில்லையே. ரெண்டு தகுதாம் சரி ஒரையா கும்பிடுகிறேன் நான் கும்பிடுகிறேன் குருவேசுநாதர் பதம் கும்பிடுகிறேன்.
நான் கும்பிடுகிறேன் எங்கள் குருவே சிநாதர்
கும்பிடுகிறேன் நான் கும்பிடுகிறேன் எங்கள் குருவேசுநாத பாத கும்பிடுகிறேன்.
கும்பிடுகிறேன் நான் கும்பிடுகிறேன் எங்கள் குருவேசுநாதர் பதம் கும்பிடுகிறேன்.
கும்பிடுகிறேன் நான் கும்பிடுகிறேன் எங்கள் குருவேசுநாத பாத கும்பிடுகிறேன்.
நல்ல அம்புவை படைத்தவனை கும்பிடுகிறேன் எங்கள் ஆண்டவனை மீண்டவனை கும்பிடுகிறேன்.
அம்பு படைத்தவனை கும்பிடுகிறேன் எங்கள் ஆண்டவனை ஈண்டவனை கும்பிடுகிறேன்.
ஒரு சர்வேஸ்வரனை கும்பிடுகிறேன் எங்கள் ஒப்பில்லாத மெய்ப்பொருளை கும்பிடுகிறேன்
பேஸ்வரனை கும்பிடுகிறேன் நீங்கள் ஒப்பில்லாத மெய்ப்பொருளை கும்பிடுகிறேன். கும்பிடுகிறேன் நீங்கள்
கும்பிடுகிறேன் எங்கள் ஒரு கும்பிடுகிறேன்.
கர்த்தாதி கர்த்தனை கும்பிடுகிறேன் எங்கள் கன்னிமரி பாலனை கும்பிடுகிறேன்.
கர்த்தனை கும்பிடுகிறேன் எங்கள் கன்னிமரி பாலகனை கும்பிடுகிறேன்.
கர்த்தாதி கர்த்தரை கும்பிடுகிறேன் எங்கள் கன்னிமாரி பாலகனை கும்பிடுகிறேன்.
கும்பிடுகிறேன்
கர்த்தாதி கர்த்தனை கும்பிடுகிறேன் எங்கள் கன்னிமரி
கர்த்தனை கும்பிடுகிறேன் எங்கள் கன்னிமரி பாலகனை கும்பிடுகிறேன்.
கர்த்தாதி கர்த்தனை கும்பிடுகிறேன் எங்கள் கன்னிமாரி பாலகனை கும்பிடுகிறேன்.
மன வந்தவனை கும்பிடுகிறேன் எங்கள் தாய் தந்தை இருவரை கும்பிடுகிறேன்.
தம்பவன வந்தவனை கும்பிடுகிறேன் எங்கள் தாய் தந்தை இருவரை
கும்பிடுகிறேன் எங்கள் தாய் தந்தை இருவரை கும்பிடுகிறேன்.
மன வந்தவனை கும்பிடுகிறேன் எங்கள் தாய் தந்தை இருவரை கும்பிடுகிறேன்.
தம்பவனை வந்தவனை
கும்பிடுகிறேன் எங்கள் தாய் தந்தை இருவரை கும்பிடுகிறேன்.
நல்ல கும்பிடுகிறேன் நான் கும்பிடுகிறேன் போதித்தோம் தெரிகிட தோமன தை தக தை.
ஆமா ஆமா.
ரெண்டு கம்பு தகர்தா ரெண்டு ரெண்டு கம்பு ரெண்டு கம்பு தகர்தாம் சரி உடைய நந்தி மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் கொட்ட.
ஜெகதாம் ஜெகதாம் நந்தி மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் கொட்ட
நந்தி மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் தட்ட.
நல்ல நந்தி மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் கொட்ட.
நவரத்ன தாளம் கொட்ட
நந்தி மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் தட்ட.
நல்ல தொம் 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 தோம் என்று தூக்கிய கால் போரட்ட.
தும் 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 தோமன்று தூக்கியே கால்
தும் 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 தோமென்று தூக்கியே தாள் புரட்ட.
ஆ நல்ல தொம் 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 தோம் என்று தூக்கிய கால் போரட்ட.
தும் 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 தோமன்று தூக்கியே கால்
தொம் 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 தோமென்று தூக்கி எடுத்தால் புரட்ட.
தூக்கிய கால் போரட்ட.
தூக்கி புரட்ட
தூக்கியே கால் போரட்ட
தூக்கியே கால் புரட்ட
போதை கிடதரு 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 திமிதா திங்கத்தா திங்கத்தா வோ திங்கத்தா திங்கத்தா தித்தோம் தருகிடதாம் தருகிடதத்தோம் தருகிடதாம் தருகிட நந்தி
மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் தட்ட
நல்ல நந்தி மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் கட்ட
நந்தி மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் தட்ட
நாலு நாலு மயிலும் மாட வாலிபர் கீதம் பாட
மானும் மயிலும் பாட
வாலிபர் கீதம் பாட மாலும் மயிலும் மாட வாலிபர் கீதம் பாட
மானும் மயிலும் பாட வாலிபர் கீதம் பாட
நாலு வாலிபர் கீதம் பாட
வாலிபர் கீதம் பாட
நல்ல வாலிபர் கீதம் பாட சரளி.
வாலிபர் கீதம் பாட
போதை கிடதரு கெடு தாதிங்கத்தா திங்கத்தாவோ திங்கத்தா திங்கத்தா தத்தோம் தருகிடதாம் தருகிடதத்தோம் தருகிடதாம் தருகிட நந்தி
மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் தட்ட
தொம் தம் தம் தொம் தோம் என்று தூக்கிய கால் போரட்ட
தொம் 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 என்று
தூக்கியே கால் புரட்ட
வந்த பெரியோர்களும் விந்தையாய் மகிழ்ந்திட
வந்த பெரியோர்களும் விந்தையாய் மகிழ்ந்திட
நல்ல வந்த பெரியோர்களும் விந்தையாய் மகிழ்ந்திட
வந்த பெரியோர்களும் விந்தையாய் மகிழ்ந்திட
நல்ல விந்தையாய் மகிழ்ந்திட
விந்தையாய் மகிழ்ந்திட
நல்ல விந்தையாய் மகிழ்ந்திட
விந்தையாய் மகிழ்ந்திட
போத திடதரு கிடதரு கிடதரு திமிதா திங்கத்தா திங்கத்தாவோ திங்கத்தா திங்கத்தா தத்தம் தருகிடதாம் தருகிடதத்தோம் தருகிடதாம் தருகிட நந்தி
மத்தாளம் தட்ட நவரத்ன தாளம் தட்ட
தொம் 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 தொம்
தோமென்று தூக்கி எடுத்தார் தோட்ட தொம் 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 தோமென்று தூக்கி எடுத்தார்
புரட்ட போலையர் புறம் இன்ப களி.
மாணவர்